வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1117ங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னு கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், இந்த இடம் தானுங்க. இந்த வீட்டொட்டியே வந்துடுதுங்க. மொத்தம் வந்துங்க 20க்கு 60ன்னு 2 சைட் இருக்குதுங்க. 40க்கு 60 வந்துடுங்க. தனித்தனியாக ஒவ்வொரு சைட்டாக வாங்கிக்கலாங்க, இல்லை 2 சைட்டாக கூட வாங்கிக்கலாம். வடக்கு பார்த்த மாதிரி வந்துடுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடு இருக்குது. இபி கனெக்ஷனும் பக்கத்துலேயே இருக்குதுங்க. கவர்மெண்ட் பைப் கனெக்ஷனும் வந்துங்க இந்த ரோட்டை ஒட்டியே போகுதுங்க. வேணும் உடனே எடுத்துக்கலாம். வீடு கட்டுறதுக்கு அருமையாக நடங்குது. நல்லா வந்துங்க வாஸ்துப்படி அமைஞ்சுங்க. கரெக்டாக வடக்கு பார்த்த மாதிரியே இருக்குது. 20க்கு 60ன்னு அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 2.75 சென்ட்டுங்க இது. இந்த இடத்துக்குங்க இடத்துக்காரர் கேட்குற விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாருங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. ஏதோ கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. இந்த பக்கத்தில் வந்துங்க இந்த ஏரியாவில் இந்த மார்க்கெட் தான் போயிட்டுருக்குது. இந்த லாஸ்ட்டில் அந்த செவுரு வரைக்கும் வருது பாருங்க, அது வரைக்கும் வந்துடும். 20க்கு 60ங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடு வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே வந்துடுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.